திருச்சி மாவட்டம் சிந்தாமணி அருகே காவிரி ஆற்றில் முதலைகள் நடமாடுவதால் பொதுமக்கள் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். தினேஷ் வணக்கம். தற்போது அந்த முதலையை பிடிக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? அந்த முதலையால் மக்களுக்கு எதுவும் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது திருச்சியின் அடையாளங்களில் ஒன்றாக இருப்பது காவிரி மேம்பாலம். இந்த காவிரி மேம்பாலத்தில் அதிகமாக பொதுமக்கள் மாலை நேரங்கள்ல அதிகமாக இங்கு வருவார்கள். அதே போன்று இந்த காவிரி ஆற்றை பொறுத்த அளவில் இரு கரையோரம் பகுதிகளிலும் பார்த்தோமேயானால் முக்கிய நாட்கள்ல வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, மேலும் இந்த காவிரி நீர் காவிரி ஆற்றில் புனித நீர் ஆடுவதற்காக திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமானோர் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில திருச்சி சிந்தாமணி காவிரி பாலம் பகுதியில கடந்த சில தினங்களாகவே இந்த முதலையுடைய நடமாட்டம் இருப்பதாகவே பொதுமக்கள் அவ்வப்போது புகார் அளித்து வந்தனர். தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். அதே போன்று வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். இருப்பினும் அவ்வப்போது அந்த கண்காணித்த போது அந்த முதலை தென்படாத நிலையில இன்று மாலையிலிருந்து பார்த்தோமேனால் இரண்டு முதலைகள் காவிரி ஆற்றினுடைய மணல் திட்டு பகுதியில வந்து இருந்ததை பொதுமக்கள் பார்த்தவுடன் உடனடியாக வனத்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் அங்க வந்து தீயணைப்பு துறையினர், வனத்துறையினர் வந்து ட்ரோன் கேமரா உதவியுடன் அந்த முதலையை கண்காணிக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டனர். இருப்பினும் அந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணியின் போது அதிகமாக இருள் சூழ்ந்ததன் காரணமாக அந்த மணல் திட்டில் இருந்த முதலை உடனடியாக தண்ணீருக்குள் இறங்க தொடங்கியது. அதன் காரணமாக தொடர்ந்து இந்த கேமராக்கள் மூலம் கண்காணிக்கும் பணியில ஈடுபட்டனர். அந்த முதலையை பிடிப்பதற்கு முயற்சி எடுக்கும் போது இருள் சூழ்ந்ததன் காரணமாக அப்படியே கைவிட்ட பின்னர் மீண்டும் நாளை காலை வந்து இந்த முதலையை கண்காணிக்கும் பணியை ஈடுபடுறதுக்காக வனத்துறையினர் இருப்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. மேலும் வந்து இந்த முதலையை உடனடியாக பிடிக்க வேண்டும், பிடித்து உய பொதுமக்களுக்கு உயிர் சேதம் எதுவும் ஏற்படாத வண்ணம் அதனை பிடித்து வேறு பகுதிக்கு எடுத்து செல்ல வேண்டும் என அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இதன் காரணமாக இந்த முதலையை பார்ப்பதற்காக இந்த காவிரி பாலத்தில் அதிகப்படியான வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் என அதிகமாக திரண்டதால் அப்பகுதியில் வெறும் பரபரப்பான சூழல் உருவானது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.